என்ன எல்லாரும் இறங்கிட்டு ஏதோ யோசிச்சுட்டு இருக்கிறிய? என்ன அத்தை ராத்திரி இறக்கி விட்டுட்டாவனியா? ம், இனி வேற எங்கேயாவது போக வேண்டியது இருக்கா இல்ல இதுதானா?
எட்டி அறிவு கெட்டவளே, கண்ணை திறந்து பாருட்டி, இது நம்ம தெருட்டி.
ஆ வந்து சேர்ந்துட்டோமா? ம், உறங்கிட்டே வந்ததால தெரியல பார்த்துடுங்க. என்ன பொண்ணு சீக்கிரமாவா வந்தோம்?
ஆமாக்கா, மணி மூன்றரை. செல்வா, வண்டி காசெல்லாம் கொடுத்துட்டா இல்லையா? ம் ஆமாண்ணே, எல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டேன். செல்வா. என்ன வர்க்கீஸு?
சரி, நீ அப்ப எல்லாரும் போமா. காலையில எழும்பி வேலைக்கு வேற போகணும் இல்லையா? ஒரு வாரம் லீவ் வேற போட்டாச்சு. ம் போமா எப்படி?
ஆமா, இனி இதில் இன்னும் என்ன பண்றது, போவோம்.
செல்வா, காலையில நீ வேலைக்கு போவியா எப்படி?
ஆமா கீதா, காலைல போகணும். ஏன் கீதா?
இல்ல டயர்டாவே இருக்கும், இவங்க வேற லீவ் போடலாட்டுன்னு கேட்டாங்க, அதான் கேட்டேன்.
ஏன் இல்லை கீதா, வேண்டாம், முடிஞ்ச வரை வர சொல்லு. போயிட்டு ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்தாலும் ஓகே தான்.
ஆ ஓகே செல்வா. அப்ப நம்ம போமா? ஆ சரி கீதா வா.
சின்ன பொண்ணு வா போவோம்.
யார் இங்க போவாங்க, என்ன வாரேன். உமா வா.
வாங்கங்க நான் வாரேன்.
நீ எப்படி வரியா இல்ல போவாங்க நான் வரேன்னு சொல்ல போறியா?
வாங்கங்க வாரேன்.
என்ன அவிய அஞ்சு பேருக்கு நீ அடுத்த மீட்டிங்கா என்ன?
யாருக்கு தெரியும், நம்மள போவில்லையே சொல்லியாவ. என்ன நாலு முடி, என்ன யோசிக்கிறிய?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, இனி இப்போ வீட்டுக்கு போயிட்டு உடனே உறங்கிட்டு எலும்பி காலையில் பள்ளியிடத்து பிள்ளைலாம் அனுப்பணும், கடுப்பாக இருக்கு. என்னத்த பண்ண?
என்னத்த பண்ணையா? இந்த அத்தை ராத்திரி கேட்டா என்னத்த சொல்லதுக்கு? டெய்லி நம்ம வாழ்க்கையில ரொட்டீனே அதுதானே. எழும்பணும், துவைக்கணும், குளிக்கணும், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், சமைக்கணும், அதுதானே. வேற என்னத்த?
அதுவும் கரெக்டு தான். ராணி அக்கா, லட்சுமி அக்கா, எப்படி ரெண்டரை பரிசெல்லாம் வின் பண்ணிட்டியே? ஆமா வசந்தி, எங்களுக்கு கிடைக்க நம்பிக்கையே இல்லை, அதனால கிடைச்சிட்டு. இருந்தாலும் எங்களுக்கு போட்டியாவே வந்துட்டீங்களே. போட்டியெல்லாம் ஒன்றும் இல்லை வசந்தி, உன் திறமைக்கு நீங்க நடந்திய, எங்க திறமைக்கு நாங்க பாடணும், அவ்வளவுதான் வித்தியாசம்.
ராணியக்கா கரெக்டா சொன்னிய.
சின்ன பொண்ணு, நீங்க எல்லாம் பேசிக்கிட்டு வாங்க, நான் ஒன்று கொஞ்சம் முன்னாடி போறேன். என்ன?
ஏன் உமா?
இல்ல அந்த சிலுப்பிய முன்னாடி தான் போனா, இவன் அங்க பின்னாடியே போயிருக்கான். நான் ஒன்று போய் பாக்கேன்.
உனக்கு உன் கஷ்டம். சரி உமா அப்பா.
இழுவ நில்லு, நானும் வாரேன். சரி லட்சுமி, அப்ப நம்மள இனி போமா, போய் கொஞ்ச நேரம் தூங்குவோமா? இனி எங்க அக்கா தூங்குறது? வீட்டுக்கே வந்தாச்சு, மணி வேற என்ன மூன்றரை கழியுது இல்ல. இனி மாடு பால் கறந்துக்கிட்டு எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு மத்தியானம் போலதான் கொஞ்சம் படுக்கணக்கா. ஆமா, என் மூளோட வண்டியில வரும்போதே சொன்னாள்வ காலையில காலேஜ் வேற போனோன்னு. சரிம்மா, நான் இனி போய் சமையல் வேலையை தான் பார்க்க போறேன். ராணியக்கா. என்ன வசந்தி, காலையில என்னக்கா டிஃபன் வைக்க போறிய?
என்ன வைக்கணும்னே தெரியல வசந்தி, இனி வீட்டில் போய் தான் யோசிக்கணும். ம் ஏக்கா, இட்லியோ தோசை ஏதாவது வச்சியல்னா எனக்கு கொஞ்சம் கொடுத்து விடுங்கக்கா. எனக்கு போய் செய்யறதுக்கு டயர்டா இருக்கேன்க்கா. டயர்டா இருக்குமா? ஏன் என்ன மரத்தையே முறிச்சுக்கிட்டு வந்தா உனக்கு டயர்டா இருக்கிறதுக்கு? நான் வீட்டில் தானே கேட்டேன், நீங்க ஏன் இப்ப வரைய? ஐயே சண்டை போடாதீங்க வசந்தி. வீட்டில் மாவு இல்லை எப்படிமா இருக்கா? நான் காலையில் சில நேரம் கடையில் தான் வாங்குவேன். ஆ வீட்டில் சமைக்கிறதெல்லாம் கடப்பா இருக்கு. அப்படி சொல்லுங்க. ம் நான் உங்கள்கிட்ட கேட்டேன், அவியா வரவ. ஏமா உனக்கு கொஞ்சம் கூட மண்டையில மூளையே கிடையாதா? ஆ அவியெல்லாம் ஒன்ன மாதிரி தானே, டூருக்கு தானே போயிட்டு வர வழியில. நீயாவது இளம இளமன்னு சொல்லிட்டு இருக்கிய, எங்களுக்கு என்ன இளம தூஞ்சலாட்டுற வயசாயுது? நாங்க சமைச்சு அவ்வளவு கொடுக்கணுமா? சாதா நாள் ஒரு நாள் வாரா கொஞ்சம் கறியை கொடு குழம்ப கொடு, நீ அன்னைக்கு கொடுக்கலாம். இன்னைக்கு வேற கேக்கியா பாரு, அறிவு கட்டவா. இங்க பாருங்க, ரொம்ப ஓவரா பேசாதீங்கன்னு. லட்சுமி நீ இப்ப பேசி பேசி சண்டை தான் வரோம், வா போலாம். கொஞ்சம் கூட புத்திங்கிறதே இல்லாதவாக்கா, எப்படி கேக்கிய பாருங்களா. சரி விடு.
தேவையா? எதுக்கு எல்லாம் சேவையா சேர்த்து வாங்கி கட்டுறிய?
ராணி அக்கா கிட்ட நான் கேட்டது கூட என்ன பிரச்சனை இல்லை. லட்சுமியா பக்கத்துல இருந்து இந்த துள்ளு துள்ளியா? நான் இது லட்சுமி கிட்ட ஏதாவது கேட்டேன்.
ஏக்கா எல்லாருக்கும் போயிட்டு வந்து டயர்டு இருக்கான், அதனால எல்லாருக்கும் கேட்டால் கோவம் தான் வரேன்க்கா.
ஆமா பெரிய டயர்டு, ஸ்டேஜில் நின்று பாடும்போது வரலையா டயர்டு?
ஏம்மா தாயே விடுங்கம்மா, நான் போடுறேன்.
இழுவ பாத்தியா? ம் ராணி அக்கா லட்சுமி அக்காவை பற்றி பேசணுன்னா சின்ன பொண்ணு நம்மளையே தூக்கி எறிஞ்சிக்கிட்டு போறா, கவனிச்சியா? பின்ன நீங்க கேட்க கேள்விக்கு கை இல்லாதவன் கூட கடன் வாங்கி அடிப்பான். ம் ம் இவியலுக்கு மட்டும்தான் டயர்டா. வாங்கக்கா வாய முடிக்கிட்டு. என்னண்ணா ஏதோ நான் தப்பு பண்ண மாதிரி எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட வரைய? அப்ப இன்னும் உங்களுக்கு புரியவே இல்லை நீங்க தப்பு பண்ணது. வாயை மூடிக்கிட்டு வாங்க. இல்லவ உனக்கெல்லாம் நான் பயப்பட வேண்டியதா இருக்கு, போ. வந்தது அத்த ராத்திரி, அதுலயும் அவன் வந்து பிள்ளைய தூக்கி கொண்டு வந்து உறங்கவே வச்சாச்சு. இன்னும் மகாராணியே காணல. முன்னாடியெல்லாம் விடிஞ்ச பிறகுதான் வீடு வீடா சுத்திட்டு திரிஞ்சா, இப்ப என்ன விடிய காலமே போறா. வரட்டு, முதல்ல வீட்டுல உள்ளவனை குடுக்கற கொடையில அவ திருந்துவா. ம் வீட்டுக்கு வாரவன் அவளையும் அடிச்சு பத்தி வீட்டுக்கு போன்னு சொல்ல மாட்டானா? இவன் சொன்னா அவ கேட்க மாட்டாளா? ஒரு மாதிரியில நடிச்சுக்கிட்டு தெரியாவ.
அத்தை என்னங்க என்னங்க அத்தை
வந்துட்டா நடிப்புக்காரி, நடிச்சுக்கிட்டு இருக்கியா?
ஏங்க ஏங்க கதவை திறங்க.
தட்டு, எவ்வளோ நேரம் உன்னால தட்ட முடியுமோ தட்டுன. ம் கதவை திறந்தாதானே நீ நினைச்ச நேரத்து வீட்டுக்குள்ள வரவும். நீ உனக்கு தோணலை நான் வீட்டை விட்டு வெளியே போவேன் தானே சத்திரம் இல்லையா? தட்டு, நல்லா கதவை கடந்து தட்டு. பிள்ளைய பார்க்கணும், வீட்டுக்காரனை பார்க்கணும், மாமியாரை பார்க்கணுமா? ம் ஒரு எண்ணமும் கிடையாது. அவ பாட்டுக்கு திரியணும், ஊரு ஊரா திரியணும், நல்லா வாங்கி தின்னணும். அடுத்தவிய இருக்கிய அவளா இல்லையான்னு ஒரு அக்கறை கிடையாது.
என்னங்க கதவை திறங்க.
எவ்வளோ நேரமாங்க தட்டிட்டு இருக்கேன், தூங்கவா செய்தி அவ்வளோக்குள்ள நேரத்துக்குள்ள?
இல்ல சின்ன பொண்ணு வா.
என்னங்க இப்படி நிற்குங்க அம்மா?
போ போய் ஏதாவது பேசு போ.
வாங்க அப்படியே மேலே போயிடலாம்.
போ சின்ன பொண்ணு.
என்னத்த நல்லா இருக்கிறீங்களா?
அதை ஏமல ஒரு மாதிரி இழிச்சுக்கிட்டு கேக்கியா? ஏன் நீ இல்லைனா நான் நல்லா இருக்க மாட்டேன்னு நினைச்சியோ? நீ இல்லைனா தான் நான் நல்லா இருப்பேன்.
ஏவையா எனக்கு இது? அப்பவே வாங்க மேலே போகலான்னு சொன்னேன், நீங்க தான் அம்மா ஆட்டுக்குட்டின்னு சொன்னீங்க.
கிளம்பி ரெண்டு நாள் ஆச்சுன்னு சொன்னாவ என்ன ஊட்டி கொடைக்கானல்ல இருந்து நடந்தா வந்தியா எல்லாரும்?
என்னத்த ஒரே காமெடியா பேசுதிய, அதுவும் இந்த விடிய காலம்.
எம்மா இல்லம்மா, வர வழியில கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஆமா, உங்களுக்கு என்ன, அவ இருக்கியாளா இல்லையா, சாப்பிட்டாளா எடுத்தாளான்னு சொல்லிட்டு என்னை பத்தி எந்த அக்கறையும் கிடையாது இல்லையா? உங்களுக்கு சுத்தணும்.
அப்படியெல்லாம் இல்லம்மா, உங்க மேல அக்கறை இல்லாம நாங்க வந்தோம். ம் சரி, நீங்க ஏன் இந்த ராத்திரி தூங்காம இருக்கிறிய? போய் படுங்கம்மா.
ஆமா, படுத்த உடனே உடனே தூக்கம் வந்துடும்.
சரி வாங்க, உங்க அம்மை தான் தூக்கம் வரலையா, நம்ம போய் தூங்குவோங்க. ம் லேட் ஆயிடுச்சு, வாங்குங்க.
தூங்க போறியா? விடிய காலம் வந்து என்னை எழுப்பி விட்டுட்டு
பின்ன என்னத்தே பண்ண, மணி நாலு தான் ஆகுது, என்ன பண்ணதுக்கு?
போ, போய் டீயை போடு. டீயை போட்டு குடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போய் தூங்கு.
என்ன விளையாடவா செய்றிய? இவ்வளோ நேரம் டிராவல் பண்ணி ரொம்ப டயர்டா இருக்கு, என்ன பெட்டியே போடாத போடு இதை போடுன்னு சொல்றிய?
சின்ன பொண்ணு,
ஏங்க உங்க அம்மா சண்டை போடணுங்கிற மூடுலேயே தான் இருக்கேவ, பேச்சிலே தெரியுது இல்லையா? ஆ என்னை என் பாட்டுக்கு போக விடுங்க.
டீயை போட்டுட்டு எங்கேயும் போ.
நான் இப்பெல்லாம் போட்டுட்டு இருக்கல, கடுப்பா இருக்குங்க, நீங்க மேலே வாங்க.
சின்ன பொண்ணு ஒரு டீ தானே போட்டு கொடுத்துறான்.
ஓஹோ, விஷயம் அப்படி போகுதா? ம் சரி, உங்க அம்மா தானே, ஒரு டீ தானே, நீங்களே போட்டு கொடுங்க. எப்போ வருவேன் சண்டை இழுக்கலான்னு தான் இருந்திருப்பாவோ போல.
பாத்தியால உன் பொண்டாட்டிக்கு திமிர எப்படி சொல்லிட்டு போறா பாரு.
இல்லம்மா, அவ வேற டிராவல் பண்ணி வந்த டயர்டு இல்லையா, அதனால சொல்லுயா. உங்களுக்கு டீ தானம்மா, நான் போட்டு தர்றேன்.
இங்க பாரு வர்க்கீஸு, ஏதாவது பேசிறது என்கிட்ட வாங்கி கட்டிடாதன்னா. அவளை அடக்கி வைக்க உனக்கு தெரியல. டீ பொடியா நான் டீ போல.
எம்மா
நீ போன்னு சொல்லியாச்சு, நீ போ. சும்மா இருந்துகிட்டு. ம் எவ்வளவு திமிரு அவளுக்கு இருக்கணும். என்ன மாறி பேசிட்டு போறப்பா. டூருக்கு போறது வேற அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு காலையே சுத்தி சுத்தி வந்தா. போயிட்டு வந்தோன்னு அவளுக்கு புத்திய காட்ட ஆரம்பிச்சிட்டா இல்லையா? ம் சாதாவே பிள்ளை பள்ளியிடத்துக்கு போகும்போது எழும்பதுக்கு அம்மையாருக்கு எட்டு மணி ஆகும். இப்ப வேற நாளைக்கு காலையில பிள்ளை எப்படி கிளப்பியான்னு தெரியல. உறங்குனா அப்படி கிடந்து உறங்குவா. ச்சே, எதுக்கு நம்ம எதுக்கு அடுத்த வீட்டுல வந்து வந்தவளை திட்டணும்? முதல்ல நம்ம பிள்ளை சரியில்லை, அதைத்தான் சொல்லணும். மாமியாரன்னு ஒரு பயமும் கிடையாது, வீட்டுக்காரனே அவன் மேல ஒரு மரியாதையும் கிடையாது. எங்க இருந்து தான் வந்தாலும்மா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.